குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு எவ்வளவு சீராக இருக்க போகுது, எவ்வளவு நல்ல விஷயங்களை அது காட்டி கொடுக்குது, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, பிரிவினைகள் ஏதாவது வருதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். இரண்டாவதாக சுய தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, தொழிலில் முன்னேற்றம் இருக்க போதா இருக்க போகுதா இல்லை மேலும் மேலும் பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், தொழில் வளர்ச்சி இல்லாமல் போகுதா, ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் தொழில் மட்டும் கிடையாது, வேலைக்கு போகக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது, ஸோ ரொம்ப பாசிட்டிவான மாதமாக இருக்குமா, அடுத்தடுத்து இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, இடமாற்றங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, பெரியவங்களுக்கு நோயினுடைய தன்மை, அதாவது நோயினுடைய வீரியம் குறையுமா, உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். குழந்தைகளுடைய படிப்பு, அதே போல் குழந்தை குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போது, உங்களுக்கு குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துருக்கீங்க, குழந்தை பேர் கிடைக்காம இருந்துட்டு இருக்கு, அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, கடன் பிரச்சனைகள் தீருமா, கடன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், கடன் கிடைக்குமா, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளையும் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய உடலும் மனதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கா, எந்த வித பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியாக அந்த மாதம் எனக்கு கழிஞ்சா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக அது இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள், மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், அதை அடிப்படையாக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குருவும் சூரியனும் இணைவு, சாரி சனியும் சூரியனும் இணைவு. ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டா, முதல்ல மார்ச் மாதம் போ ஒன்றாம் தேதியே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, அவரே ஆறாம் அதிபதியும் கூட, ஒரு நான்காம் பாவத்தில் சுகஸ்தானத்திலிருந்து வக்ரம் அடைகிறாரு. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது ஒரு நல்ல நகர்வு தான்.
மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்துல வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. அங்கே அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது. இது அர்த்தராஷ்டம சனி உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்யும், எதுலையெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு, என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக சனி பெயர்ச்சி பலன்களில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போது இந்த மார்ச் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ குடும்பம் அப்படின்னா ரெண்டாம் பாவம், குடும்பம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். இப்போ இரண்டாம் பாவம் பலமாக இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏழாம் பாவம், ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அப்போது அது எந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து திருமண வாழ்க்கையினுடைய நடப்பு சூழ்நிலையை சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல பலமாக தான் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கார். அப்படிங்கிறது வந்து குடும்பத்துக்குள்ள, அதாவது என்னன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல் சகோதர வழி கருத்து வேறுபாடுகள் வரும். மற்றபடி கருத்து வேறுபாடுகள் மட்டுமே தவிர மற்றபடி பெரிய நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இல்லை, பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. குடும்பத்தை அப்படியே மூவ் ஆன் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து அடுத்த குடும்ப வளர்ச்சிக்காக என்ன பண்ணணுமோ, என்ன பண்ண முடியுமோ அதை செய்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அதில் ஒரு நெகட்டிவிட்டி இல்லை. ஆனால் கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் இடம். இப்போ ஏழாம் இடத்துல பாருங்கள், இந்த மாதத்தை இந்த மாத துவக்கத்திலிருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் செவ்வாய் இருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதி ஏழுல. அப்போது இந்த ஐந்தாம் அதிபதி ஏழுல இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. அந்த ஏழாம் அதிபதியினுடைய சூழ்நிலையை பார்த்துட்டிங்கன்னா நீசம் பெற்று மா மாத பகுதியில் வக்ரமாகி இருக்கிறாரு. நீச்சபங்க ராஜயோக அமைப்புலையும் இருக்குது. அப்போது ஏழாம் அதிபதியும் பலம்தான். இப்போ முதல் பதினைந்து நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனைகள் எதுவும் இல்லை, நல்ல அந்யோன்யம் உண்டாகும். உங்களுடைய விருப்பம் போல் அவங்க நடந்துக்குவாங்க, அவங்க விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்குவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ரெண்டு பேரும் பேசுகிறீங்க, பேசலை அப்படிங்கிறத தாண்டி பிரிஞ்சிருக்கிறோம், இல்லை வெளியூர் வெளிமாநிலத்தில் அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு ஊடல் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ அப்போது பிரச்சனைகள் இருந்தாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்துடுவீங்க, ஒரு நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. இடம் மாற்றத்தினால அந்த கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது, ஒரு பாண்டிங் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்லுது. முதல் பதினைந்து நாட்களுக்கு அது சாதகமாக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் நல்லா இல்லையா சாமி அப்படின்னு கேட்டால் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, ஏதோ கல்யாணம் பண்ணியாச்சு இருக்கும் அவ்வளோதான் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே இருக்குதே தவிர அவங்க நம்மளுக்கு தகுதியான ஒரு நபர் இல்லை, நம்மளுக்கு சாதகமான, அதாவது நம்மளுடைய திறமைக்கு நம்மளுடைய அழகுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு குறை இருக்குது அவங்ககிட்ட, நம்மளுக்கு அது மேட்சிங்காக இல்லை அப்படிங்கிறத அப்பப்போ உணர்த்திகிட்டே இருக்கும். அது அப்பப்போ அது உணர்த்திகிட்டே இருக்கும். ஸோ அது அந்த விஷயங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க உங்களை பயங்கரமாக டாமினேட் பண்ணுற மாதிரி ஆகிடுவாங்க. நீங்கள் தான் அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகிற மாதிரி ஆகிடும், உங்களை பயங்கரமாக டாமினேட் பண்ணுற மாதிரி ஆகிடுவாங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னென்னா ரொம்ப யோசிப்பாங்க, எது சரி எது தப்பு, எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கிளியராக இருப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. கண்டிப்பாக அதில் நிறைய சேஞ்சஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கட்டாயமான கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். நான் சொல்கிறது தான் சரி, நீங்கள் என்ன சொன்னாலும் தப்பு, நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்ககிட்ட என்ன நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசினாலும் அங்கே உங்களுடைய பருப்பு வேகாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஈவன் அவங்க சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் வந்து தவறாகவே இருந்தாலும் பரவாயில்ல, ஆமான்னு சொல்லிடணும். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஏற்றுக்கிற அளவுக்கு பக்குவம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பக்குவம் இருக்காது. ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சியாக நடந்துக்குவாங்க. அப்புறம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த உறவில் ஒரு சலிப்பு, ஒரு புளிப்பு, ஒரு ஒரு போர் அடிச்சிற மாதிரி ஆகிடும். யாருக்கு? உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களுடைய பழக்க வழக்கம், நீங்கள் செய்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இதெல்லாம் முன்னாடி பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களோ அதில் அதுலாம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி, எப்போ பாரு இப்படியே அப்படின்ற மாதிரி நம்மளை கொஞ்சம் விலக்கி பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அது டெம்பரவரியான ஒரு சூழ்நிலை தான். ஸோ அதை மனசில் போட்டு உழப்பிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் அனுசரித்து போங்க மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இப்போ மார்ச் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அடுத்ததான் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சுயதொழில் ஸ்தானம் பத்து, பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரம் பெற்று நீசம் பெற்று நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல கேது வேற உட்காந்துருக்கு. எப்போ இந்த கேது பகவான் பத்தாம் இடத்தை விட்டு வெளியே நகர்றாரோ அப்போ தான் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு கிளாரிட்டியே கிடைக்கும். அது வரைக்கும் தொழிலை எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கிடுவார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழிலை சுருக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த கேது செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நிறைய சுயதொழில் பண்ணக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. அதை தொழிலை நினச்சி உடம்பையும் கெடுத்துக்கிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. தொழில் சார்ந்த விஷயங்களை நோய் எதிர்ப்பு கடனை கொடுக்காம அந்த கேது நகர்றது கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் அதிபதி போய் நான்காம் இடத்துல உட்கார்ந்து வக்ர நீச்சம் நீச்சபங்க ராஜயோகம் இப்படின்ற ஒரு அமைப்பில் ஏதோ ஒரு வகையில் பலமாயிருதுங்க. இப்போ பலமாகும்போது என்ன ஆகுதுன்னா, மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே தொழிலில் இது வரைக்கும் விட்ட விஷயங்களெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு தேடி வருது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. தாயாரை மனசார வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க, தாயாரை மனசார நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாயாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் தொழில் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மாத இறுதியில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல தான் உங்கள் ராசி அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு குரு பகவான். ஆனால் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. இப்போ வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீ நீ நீங்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே நேரத்தில் பெண் எதிர்ப்புகள் எல்லாமே சரி செய்யப்படும். அவங்கள கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல்டாக பார்த்துக்க முடியும். ஆனால் ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது சாமி. ஆனால் ஒர்க்லோடு அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அப்படிங்கிறது இல்லை, மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற மாதிரியான வே அமைப்புகளை காட்டுது. வே உடல் உழைப்புனா கூட போய் செஞ்சு போடலாம்னாப்பா, மண்டையை போட்டு எவன் கசக்கிட்டு உட்காந்துருக்கிறது அப்படின்ற அந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒர்க்லோடில். மற்றபடி வந்து வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல் வந்து இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இல்லை இடமாற்றம் ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நான்காம் இடத்துல புதன் வக்ரமாக போகுது, சுக்கிரன் வக்ரமாக போகிறாரு. அதே நேரத்தில் ராகு அங்கே தான் இருக்காங்க. மூணு வக்ர கிரகங்கள் அங்கே இருக்க போது மாத கடைசியில் சனியும் கூட நான்காம் இடத்துக்கு வர்றாரு. இனிமேல் தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. இதற்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் லைட்டாக உடலில் தொந்தரவுகள் எட்டி பார்த்துட்டு இருக்கும். மற்ற வேலைகளெல்லாம் இருக்கிறதுனால அதை கவனிக்காமல் விட்டுருப்போம். ஆனால் உன்னி வரக்கூடிய காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். இது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது இல்லை. நாலாம் இடத்துக்கு சனி போகிறது. ஸோ மாத இறுதியில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை தொந்தரவுகளையும் காட்டுது. கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கரெக்டான உணவுகளை எடுத்துக்கோங்க. டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்துக்கிறது நல்லது. சரி, கடன் பிரச்சனை ஆறாம் இடம், ஆறாம் இடம் தான் கடன். கடன் வீட்டின் மேலே நிலத்தின் மேலே கடன் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் ஒரு பக்கம் இருக்குன்னா இன்னொரு இன்னொரு பக்கம் அதை வந்து மாற்றும் போது, அதாவது பரிவர்த்தனை ஆகுது இல்லையா அந்த சுக்கிரனும் சு குரு பகவானும். ஸோ அப்போ பரிவர்த்தனை ஆகும்போது உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாற்றி இங்கே கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சி கொடுத்தோம்னா அங்கே கிளிக் ஆகிடுது. இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிலத்தின் மேலேயும் சொத்தின் மேலேயும் வாகனத்தின் மேலேயும் கடன் வாங்கலாமான்னா வாங்கலாம். ஆனால் ரொம்ப கடன் அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா குருவாக்கம் ஆறில் இருக்கிறது. அப்போது இது வந்து கொஞ்சம் கடனை அதிகப்படுத்துறதுக்குண்டான வேலையை தான் செய்யும், குறைக்க விடாது. கொஞ்சம் கடனை மட்டும் அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. கடன் அடைக்க முடியுமா சார் இந்த காலகட்டம்னா வாய்ப்பு இல்லை. கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கடன் எப்படியாவது அடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறதுனா எண்ணம் இருந்தாலும் செயல் இருக்காது. அது காசு இருந்துன்னா வேறு ஏதாவது வழியில் தான் அதை கொண்டு போவோமே தவிர இருக்கிறத கொஞ்சம் க்ளோ கொடுத்துருவோம், ரெடி பண்ணிடுவோம், கடன் அடைச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த செவ்வாய் கொடுக்க மாட்டார். அவருடைய ஏழாம் பார்வை ராசி கிடைக்குது, எட்டாம் பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால மறைமுக செயல்பாடுகளும் மறைமுக பேச்சுகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி காட்டுது, பார்த்துக்கிடுங்க. படிப்பு படிப்பு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சொல்கிற அளவுக்கு நல்லபடியாக இல்லை. மூணு நாலு வக்ரகிரகங்கள் இருக்குது. ஸோ அதனால் படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வேணும். குழந்தை பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். குழந்தைகள் குழந்தைகளுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே போல் வந்து இந்த இந்த காலகட்டம் கரு தங்குமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் டவுட்ஃபுல்லான ஒரு விஷயமாக தான் இருக்குது. கருத்தங்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஓகே, இப்போ மன நிம்மதி இருக்குமானா எத்தனை பிரச்சனை என்ன போனாலும் வந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஏழுலேருந்து ராசி பார்க்குறாரு இல்லையா, அப்போது கண்டிப்பாக அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்சால் ஒரு வாகனத்தில் கொஞ்சம் தொலைதூரம் போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா முருக வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவா சிவாலயங்களுக்கு போங்க. சிவபெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.